உன் ஆசைப்படியே ஆகட்டும் அப்பா. ஆனால் என் சிஷ்யர்களுக்கு விஷயம் தெரியப்படாது. அவர்கள் பொல்லாதவர்கள், உனக்கு ஏதாவது கஷ்டம் உண்டாக்குவார்கள். ஆகையால் நான் தனியாக தியானத்தில் இருக்கும் சமயத்தில் வந்து என் சிரசை கொண்டு போ என்றார். அப்படியே அப்புறம் அவன் அவர் தனியாக தியானத்தில் இருந்தபோது வந்தான். கத்தியை உருவினான். எங்கே இருந்தோ பத்மபாதர் அங்கே வந்து குதித்தார். ஆஹா என்று பெருசாக சத்தம் கேட்டது. ஆச்சாரியால் கண்ணை திறந்து பார்த்தார். காபாலிகன் உடம்பு கிழிக்கப்பட்டு எதிரே மிருத சரீரமாக உயிர் நீங்கிய உடலாக கிடந்ததை பார்த்தார். பக்கத்திலிருந்த பத்மபாதரிடம் என்ன ஆச்சு, இது யார் பண்ணிய காரியம் என்று கேட்டார். அவர் எனக்கு ஒன்றும் தெரியவில்லை, கங்கையில் இருந்தேன், அப்புறம் எனக்கு என்னவோ மாதிரி ஆச்சு, இப்பதான் ஸ்வயப்பிரக்ஞை வந்திருக்கு என்றார். ஆச்சாரியாள், ஓஹோ, உனக்கு நரசிம்ம மந்திரம் உபதேசமாயிருந்ததா என்று கேட்டார். இருந்தது, ஆனால் ஒன்னும் பிரயோஜனமில்லை. சுவாமி என்னை ஏமாற்றிவிட்டு ஒரு வேடனுக்கு தரிசனம் தந்தார். என்னவோ சொன்னார், அவசியத்திலே வருவேன் என்று என்று சொல்லும்போதே பத்மபாதருக்கு சட்டென்று தெளிவாயிற்று. ஓ, சொன்னபடிதான் இப்போது பண்ணியிருக்கிறார். அவர் ஆவேசித்துத்தான் இந்த காரியம் நடந்திருக்கிறது. இதைவிட ஆபத்தில் ரக்ஷணம் காட்ட ஒரு சமயம் உண்டா என்று சந்தோஷித்து நரசிம்மர் ஆச்சாரியாள் இரண்டு பேரையும் நமஸ்காரம் பண்ணினார். தாமரை தாங்கிய தாளர். இது பிற்கால கதை. பத்மபாதர் ஆச்சாரியாளிடம் வந்து கொஞ்ச நாளில் நடந்த இன்னொரு கதை சொல்கிறேன். ஏன் பத்மபாதர் என்று பெயர் வந்தது என்னும் கதை. மகான்கள் பெயருக்கு பின்னால் பாதர் சேர்கிற மாதிரி, கவுடர் கௌடபாதர் மாதிரி பத்மர் பத்மபாதர் இல்லை. பத்மபாதர் என்பதே முழு பெயர், காரணப் பெயர். ஒரு நாள் அவர் கங்கையின் அக்கறையிலும் ஆச்சாரியாள் இக்கரையிலுமாக இருந்தார்கள். ஆச்சாரியாள் ஈர வஸ்திரத்துடன் இருந்தார். பத்மபாதரிடம் காய்ந்த சுத்த வஸ்திரம் இருந்தது. சிஷ்யருடைய பக்தியை லோகத்திற்கு மற்ற சிஷ்யர்களுக்கு பிரகடனம் பண்ண வேண்டும் என்று ஆச்சாரியாள் நினைத்தார். வஸ்திரத்தை இங்கே கொண்டு வா என்று எதிர்க்கரையில் இருந்தவரிடம் சொன்னார். குரு ஆக்ஞை என்றால் தட்டாமல் உடனே பண்ணிவிட வேண்டும் என்ற ஸ்மரணைதான் பத்மபாதருக்கு. அதில் நடுவே கங்கை இருக்கிற ஸ்மரணையே போய்விட்டது. ஆளை முழுங்குகிற மாதிரி ஆழமாக நதி ஓடுவது தெரியாமல் சமபூமியில் நடப்பது போல அவர் ஆச்சாரியால் இருந்த பக்கமாக பிரவாகத்தின் மேலே நடக்க ஆரம்பித்தார். அப்போது என்ன ஆயிற்றென்றால், அவர் எங்கேயெல்லாம் அடிவைக்க இருந்தாரோ அங்கேயெல்லாம் கங்காதேவி ஒரு தாமரையை புஷ்பித்து பாதத்தை தாங்கினாள். அதன் மேலாகவே அவர் எதிர்கரைக்கு வந்து குருநாதரிடம் வஸ்திரத்தை கொடுத்தார். பத்மங்களால் தாங்கப்பட்ட பாதத்தை உடையவரானதால் பத்மபாதர் என்று பேர் வந்தது.
மற்ற சிஷ்யர்கள் எல்லாம் என்னம்மா கங்கையை தாண்டிவிட்டாய் என்று ஆச்சரியப்பட்டார்களாம். அவரானால் இது என்ன ஆச்சரியம், என் குருநாதரை ஸ்மரித்தால் சம்சார சாகரமே முழங்கால் அளவு ஆகிவிடுமே, அவரே ஆக்ஞை பண்ணும்போது இந்த கங்கை என்ன பிரமாதம் என்றாராம். பத்மபாதர் விஷ்ணு அம்சம், நிருசிம்ம சாட்சாத்காரம் பெற்றவர். அதனால் விஷ்ணுவின் அம்சாவதாரமான வியாசரை ஆச்சாரியாள் அடையாளம் கண்டுகொள்வதற்கு முந்தியே இவர் கண்டுவிட்டார் என்று ஒரு சம்பவம் உண்டு. அதுவும் காசியில் நடந்ததுதான். வியாசருடன் வாதமும் ஆயுள் நீட்டிப்பும். லோகத்தில் உள்ளவர்களுக்கு எல்லாம் ஆச்சாரியாளுடைய சூத்திர பாஷ்யத்தின் பெருமையை தெரிய பண்ண வேண்டும் என்று சூத்திர கர்த்தாவான வியாசர் நினைத்தார். ரொம்ப ரொம்ப சுருக்கமாக வார்த்தைகளை அடக்கி அவர் சூத்திரம் பண்ணிவிட்டதால் அர்த்தம் பண்ணுகிறேன் என்று சொல்லி அவரவரும் இஷ்டப்படி இழுத்து நீட்டி இல்லாத அர்த்தத்தையெல்லாம் சொல்லி வந்தார்கள். அப்போது ஆச்சாரியாள்தான் வியாசாச்சாரியாளின் எண்ணம் என்னமோ அதையே பரிபூர்ணமாக புரிந்து கொண்டு தம்முடைய பாஷ்யத்தை எழுதியிருந்தார். அதனால் பிரீதி அடைந்த வியாசாச்சாரியாள் இன்னும் கூட இவரை நன்றாக பரீட்சித்து முடிவில் இவர் செய்த பாஷ்யம்தான் நமக்கு பிரீதியானது என்று லோகம் புரிந்து கொள்ளச் செய்ய வேண்டும் என்று நினைத்தார். வியாச ரூபத்திலேயே போனால் ரொம்பவும் வினயகுணம் படைத்த ஆச்சாரியாள் வாயை திறக்க மாட்டார். மேதாவிலாசத்தை எல்லாம் அடக்கிக் கொண்டு பக்திதான் பண்ணுவார் என்பதால் யாரோ ஒரு வயோதிக பிராமணர் மாதிரி ரூபம் எடுத்துக்கொண்டு வந்தார். சூத்திரபாஷ்யம் பண்ணி இருக்கிறாமே, இதற்கு என்ன அர்த்தம், அதற்கு என்ன அர்த்தம் என்று ஆச்சாரியாளை கேட்டுக்கொண்டு போனார். ஆச்சாரியாலும் தயங்காமல் பதில் சொல்லிக் கொண்டு போனார். இவர் என்ன அர்த்தம் சொன்னாலும் அவர் உள்ளூர சந்தோஷப்பட்டு கொண்டே அதெல்லாம் இல்லை, இப்படித்தான் அர்த்தம் என்று எதையாவது சொல்லி ஆக்ஷேபித்தார். அவர் சொல்வது பொருந்தாது என்று ஆச்சாரியாள் விஸ்தாரம் பண்ணி வாயை அடைப்பார். ஒரு விஷயமாக வாயை அடைத்தாலும் அவர் இன்னொன்றை பிடித்துக் கொள்வார். அப்புறம் விதண்டாவாதமாக எல்லாம் கூட பண்ண ஆரம்பித்தார். விதண்டாவாதம் என்பது அவ்வளவு சரியில்லை. விதண்டை வேறே, வாதம் வேறே. வாதம், ஜல்பம், விதண்டை என்று மூன்று. வாதம் என்பது நேர்மையாக திறந்த மனசோடு ஆர்கியூ பண்ணுவது. ஜல்பம் என்பது வீம்பாக தன் கட்சி என்று ஒன்றை பிடித்துக் கொண்டிருப்பது. விதண்டை என்றால் எதையும் தர்க்கப்படி ரூபிக்காமல் தன் கட்சி என்று ஒன்றை ரூபிப்பதில் கூட அக்கறை காட்டாமல் எதிராளி என்ன சொன்னாலும் அது தப்பு என்று மட்டும் குதர்க்கமாக சண்டை போடுவது கொண்டி என்று சொல்வார்கள். ஆச்சாரியாலோடு நாள் கணக்கில் வியாசர் வியாதம் விதண்டை எல்லாம் பண்ணினார். இரண்டு மகாமேதைகள் இப்படி பலத்த வாதம் பண்ணுவதை பார்த்த சிஷ்யர்கள் பண்டிதர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். சிஷ்யாளுக்கு அப்பப்போ அடித்துக் கொள்ளும், யாரடா இந்த கிழவர் நம் குருநாதரையே ஜெயித்து விடுவார் போல் இருக்கே என்று. அப்புறம் இவர் ஆச்சாரியாள் டான் டான் என்று பாயிண்டுகளை கொடுக்கும்போது இந்த கிழம் என்னதான் பண்ணி பார்த்தாலும் ஆச்சாரியாளிடம் ஜம்பம் சாயுமா, மண்ணை கவ்வாமல் போக முடியுமா என்று உற்சாகமடைவார்கள். ஆச்சாரியாளுக்கு சளைக்காமல் இப்படி ஒரு மனுஷர் வாதம் பண்ணுவதா, இவர் யாராக இருக்கும் என்று பத்மபாதர் நினைத்து கொஞ்சம் ஞான திருஷ்டியினாலே பார்த்தார்.
அட, வேதவியாச பகவான் அல்லவா வந்திருக்கிறார் என்று தெரிந்து கொண்டு விட்டார். சரிதான், நம் குருநாதரோ பரமசிவன், சங்கர சங்கர சாக்ஷாத். வந்திருக்கும் வேத வியாசரோ மகாவிஷ்ணுவே, வியாசோ நாராயண ஸ்வயம். இப்படி சிவ விஷ்ணுக்களை வாத விளையாட்டு பண்ணுவதென்றால் அது எப்போது முடியுமோ, எப்படி முடியுமோ? இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் என்றெல்லாம் சிஷ்யரான நாம் ஆசைப்பட்டால் ஆகிவிடுமா? இங்கே நாம் ஒன்னும் பண்ணிக்கொள்வதற்கு இல்லை. நாம் ஏதாவது மத்தியஸ்தம் கித்தியஸ்தம் பண்ண முடிகிற விஷயமா இது? அவர்கள் தெய்வங்கள், நாமோ அடிமை கிங்கரர். சங்கர பகவானும் நாராயண பகவானுமே விவாதம் நடத்துவதாக ஏற்பட்டிருக்கும் போது கிங்கரனான நாம் என்ன செய்வது? சங்கர சங்கர சாக்ஷாத் வியாசோ நாராயண ஸ்வயம் தயோர் விவாதே சம்பிராப்தே கிங்கர கிங்கரோம் யகம் கிங்கரஹா கிங்கரோம் யகம் என்று வார்த்தையை திருப்பி இருப்பதில் கிங்கரோம் யகம் என்பதில் கிம் கரோமி அகம் என்று பிரித்துக் கொள்ள வேண்டும். நான் என்ன செய்வேன் என்று அர்த்தம். இப்படி ஸ்லோகமாக சொல்லிக்கொண்டு இரண்டு பேரையும் பத்மபாதர் நமஸ்கரித்தார். அப்படியா, சூத்திரக்காரரான வியாசாச்சாரியாலோ வந்திருப்பது என்று ஆச்சாரியாளுக்கு ஒரே பக்தியும் சந்தோஷமும் அடக்கமும் வந்துவிட்டது. வாஸ்தவமாக இந்த பாஷ்யம் தங்கள் ஹிருதயத்தை அனுசரிப்பதாக இருந்தால் எல்லோருக்கும் தெரிகிற மாதிரி ஸ்வயஸ்வரூபம் எடுத்துக்கணும் என்று பிரார்த்தித்துக் கொண்டார். கிழப்பிராமணர் உடனே வியாச ரூபத்தில் தரிசனம் கொடுத்தார். ஆச்சாரியாளுக்கு நிரம்ப அனுகிரகம் செய்து லோகத்தில் நேர்மையாகவும் கொண்டி வழியிலும் யார் யார் என்னவெல்லாம் ஆக்ஷேபித்து சொல்ல முடியுமோ அதற்கு மேலே நாம் சொல்லி அத்தனைக்கும் உன் பாஷ்யம் பதில் சொல்கிறது என்று காட்டவே இப்படி வந்தேன். இந்த பாஷ்யத்திற்கு என் பூர்ண அங்கீகாரம் உண்டு என்றார். ஆச்சாரியாள் தாம் எழுதினதையெல்லாம் அவருடைய பாதத்தில் வைத்தார். தங்களுடைய அங்கீகாரம் கிடைத்துவிட்ட பின் நான் செய்ய எதுவுமில்லை. தங்கள் அனுகிரகத்தில் இவை பிரகாசமாகிவிடும். இப்போது எனக்கு பதினாறு வயசு பூர்த்தியாகிறது. எட்டை பதினாறாக்கி அதுவும் முடிகிறது. யதாஸ்தானம் திரும்புவதற்கு அனுமதி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இல்லை இல்லை, அப்படி பண்ணப்படாது. புஸ்தகங்கள் எழுதிவிட்டாலும் சிஷ்யர்களால் அவை பிரச்சாரமாகி விடுமென்றாலும் அது மட்டும் போதாது. புஸ்தகமும் சிஷ்யர்களும் பண்ண முடியாமல் உன்னால் தான் முடியும் என்பதாக சில காரியங்கள் இருக்கின்றன. நீயே தேசம் பூராவும் போய் நேரில் வாதம் நடத்தினால்தான் வழிக்கு வரக்கூடியவர்களாக அநேக பண்டிதர்கள் சித்தாந்தக்காரர்கள் இருக்கிறார்கள். அதைவிட முக்கியமாக உன் ஸ்வரூப தரிசனம் அவர்களுக்கும் சர்வ ஜனங்களுக்கும் கிடைக்க வேண்டாமா? புஸ்தகமும் சித்தாந்தமும் பிரச்சாரமும் வாத பிரதிவாதமும் இருக்கட்டும். அவை பண்ணுவதையெல்லாம் விட பெருசாக உன் தர்சனமே பண்ணிவிடுமே. ஜனங்களையெல்லாம் சந்தோஷப்படுத்தி சுத்தப்படுத்தி நல்ல வழிக்கு கொண்டு வந்து விடுமே. ஆனதினாலேயே எட்டு பதினாறாக்கிக் கொண்ட நீ இன்னும் பதினாறு வருஷம் இருக்க வேண்டும். பரதகண்டம் முழுவதிலும் திக்விஜயம் பண்ணி உன்னைப் போல திக்விஜயம் செய்தவர் எவரும் இல்லை என்னும்படியாக பண்ணி தர்மோத்தரணத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று வியாசர் சொன்னார்.
இவர் சங்கரஹா சாக்ஷாத், அவர் நாராயண ஸ்வயம் என்றாலும் கூட அவதாரத்திலே மனுஷ்யர் மாதிரி அடங்கியிருக்க வேண்டும் என்று காட்டுவதற்காக வியாசாச்சாரியாள் பிரம்மாவைக் கொண்டே ஆச்சாரியாளுக்கு இன்னும் பதினாறு வருஷ ஆயுசை நீட்டிக்க நினைத்தார். பிரம்மாதானே ஜன்மா தந்து இத்தனை ஆயுஸ் என்று எழுதுபவர். பிரம்மாவும் அப்படியே அங்கே தோன்றினார். திருமூர்த்திகளும் சேர்ந்து விட்டார்கள். முதலில் சிவன் வரத்தால் ஆச்சாரியாள் எட்டு என்று ஆயுஸ் பெற்று பதினாறாக்கிக் கொண்டார். இப்போது விஷ்ணு பிரம்மா இருவரும் இன்னொரு பதினாறு கொடுத்தார்கள். ஈஸ்வர் அவதாரத்திற்கு நான் என்ன ரூல் பண்ணுவது? இஷ்டப்படி எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று பிரம்மா சொன்னார். அப்புறம் பிரம்மாவும் வியாசரும் அந்தர்தானமானார்கள். ஆச்சாரியாளுடைய காசி வாசத்தின் போது நாலு முக்கியமான விஷயங்கள் நடந்தன. ஒன்று, அவர் பாஷ்ய உபதேசம் பண்ணியது. இன்னொன்று, பத்மபாதர் அவரிடம் வந்து சிஷ்யராகி சந்நியாசம் வாங்கிக் கொண்டு அந்த பேர் பெற்றது. மூன்றாவது, வியாசர் வந்து பரீட்சித்து பாஷ்யத்தை பரிபூர்ணமாக அங்கீகரித்து ஆச்சாரியாளுக்கு இன்னொரு பதினாறு வயசு நீட்டிக்க வைத்தது. நாலாவது இப்போது சொல்லப் போகிறது. ஞானியாயின் தீண்டாதானும் என் குருவே. ஒரு நாள் ஆச்சாரியாள் கங்காஸ்தானத்திற்கு பரிவாரத்தோடு போய்க் கொண்டிருந்தார். வழியிலே ஒரு பஞ்சமன் தீண்டாதான் வேண்டுமென்று அவர் பக்கத்தில் வந்தான். தள்ளிப்போ தள்ளிப்போ என்றார் ஆச்சாரியாள். உடனே அவன் சில கேள்விகள் கேட்க ஆரம்பித்தான். அன்னமயாத் அன்னமயம் அதவா சைதன்யமேவ சைதன்யாத் த்விஜவர துரீகர்த்தும் வாஞ்சசி கிம் ப்ரூஹி கச்ச கச்சேதி. த்விஜவர என்று ஆச்சாரியாளை கூப்பிட்டு கேட்கிறான். த்விஜவர என்றால் பிராமண சிரேஷ்டர், ஏ பெரிய ஐயரே என்று கூப்பிட்டிருப்பான். அதைத்தான் த்விஜவர என்று போட்டிருக்கிறது. ஹீன ஜென்மா என்று ஒருத்தரை எட்டி போகச் சொல்லும் நீ பெரிய ஐயரே, போ போ என்று எதையோ போகச் சொல்கிறாயே, எதுகிட்டே இருந்து எதை எட்டி போகச் சொல்றே? சோத்தை தின்னு எலும்பும் மாம்சமுமா மலமூத்திராதிகளோடு வளர்கிறதே. தேகம் என்று ஒரு கூடு, அந்த கூட்டில் ஒன்னு இன்னொன்னின் கிட்டே வரப்படாது என்று உன் அபிப்பிராயமா? அன்னமயாத் அன்னமயம் இல்லாவிட்டால் அதவஹா என்றால் இல்லாவிட்டால் இந்த இரண்டு தேக கூட்டுக்குள் உயிர் உயிர் என்று ஒன்று இருக்கே, அதிலே ஏதோ இரண்டு இருக்கிற மாதிரி பிராமணனின் உயிர்கிட்டே பஞ்சமனின் உயிர் வரப்படாது என்ற அபிப்பிராயத்தில் போ போ என்கிறாயா? அந்த உயிரைத்தான் ஆத்மா என்பது. ஞானமயமான சைதன்யம் என்பதும் அதுதான். சைதன்யமேவ சைதன்யாத், அகண்டமாக ஏக சைதன்யம் ஒன்றுதான் இருக்கிறது. அதையே பல தேகங்களுக்குள் பல உயிர்கள் என்று கண்டம் கண்டமாக பார்க்கிறோம். இதுதான் சர்வ வேதாந்தமும் அத்வைதமும். அதைச் சொல்லித்தான் அந்த தீண்டாதான் கேட்கிறான்.
இருப்பது ஏக சைதன்யம்தான் ஆனதால் இந்த தேகத்தில் உள்ள சைதன்யம் வேறே, அந்த தேகத்தில் இருக்கிற சைதன்யம் வேறே என்று ஆச்சாரியால் நினைத்து பெரிய ஐயரின் தேகத்துக்கு கிட்டே ஹீனஜாதி எனப்படுபவனின் சைதன்யம் வரப்படாது என்று சொன்னால் அவர் அத்வைதியே இல்லை, வடிகட்டின துவைதிதான். பெரிய ஐயரே, நீ சொல்லும் பாடம் என்ன? வேதாந்தத்தில் தானே? அதிலே இப்படித்தான் அநேக உடம்புக்குள்ளே இருப்பது அநேக ஆத்மா, ஒண்ணுகிட்டே இன்னொன்னு வரப்படாது என்று இருக்கா என்று கேட்காமல் கேட்கிறான்.